ஸோ இன்னைக்கு நம்ம குக் பண்ண போகிறது ஸ்ப்ரவுட்டட் மூங் தால் கார்ன் பஃப் உப்புமா. அதுக்கு என்னென்ன தேவை பார்த்துடலாம்.
முக்கியமாக வந்து முளைக்கட்டின பாசிப்பயிறு, அப்புறம் வந்து கார்ன் பஃப், ஆனியன், கேரட், கொத்தமல்லி, உப்பு, எலுமிச்சப்பழம், சீரகம், தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் நமக்கு தேவை அப்படின்னு. அப்படியே சட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலாம், இல்லை வீட்டில் இருந்தால் பண்ணிடலாம் அப்படின்னு. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஸ்ப்ரவுட்டடாக ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சுட்டோம், அதுக்கு நமக்கு வேலை கிடையாது. இந்த அவலை பற்றி சொல்லுங்க மேம், இது என்ன அவல்?
இது வந்து சோள அவல்.
ம்
சோளத்தில் அவல் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ எல்லாமே ரெட் ரைஸ் அவல், ராகி அவல், கம்பு அவல் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு.
ஆஹா. ம் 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 ஓஹோ.
இது வந்து சோளத்தில் பண்ண அவல். நிறைய ஆர்கானிக் ஷாப்ஸில் இது கிடைக்கும்.
ம்
இந்த அவலை வந்து கொஞ்சம் ஊற வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிக்க போகிறோம் நம்ம.
ஓகே, ஸோ அதுக்கு நமக்கு வந்து ஸ்ட்ரெயினர் இங்கே இருக்கு, பவுலு தேவை, பவுலும் அங்கே இருக்கு.
ஒரு பவுல் இதில் போட்டுக்கிறேன்.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் கார்ன் எடுத்துக்கிட்டோம்.
ஃபஸ்ட் தண்ணி இது முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டா போதும்.
ஓஹோ, கொஞ்சம் ஊறணும் இல்லை மேம், அப்புறம் தான் இது நமக்கு தேவை.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, எல்லாம் ஹைலியே வச்சிடலாம்ல?
வச்சு
ஃபைன். ஓகே, ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
முதல்ல நம்ம கோகனட் ஆயில்.
ம் ஓ, கோகனட் ஆயில். ஆமாம், அதை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்க சொன்னாங்க.
எஸ்பெஷலி நான் ஆமாம்
So why coconut oil ma'am? நார்மலாக வந்து நம்ம யூஸ்வலாக பண்ணுற உப்மாஸ்க்கு அது தேவைப்படாதா?
ம் ம் கடலை எண்ணெய் நம்ம வந்து கம்ப்ரஸ்டு செக்கு எண்ணெய்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா?
இல்லை அது யூஸ்வலாக பண்ணுற? ஆமாம்.
அதுவே இப்போ வந்து மாறின்னு இருக்க கல்ச்சரில் அது ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ்ன்னு சொல்லிட்டு கோகனட் ஆயில்ன்ற போது சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் அதில் இருக்குது நிறைய.
ஆஹா ஆஹா. ஓஹோ ஓஹோ
ஏன்னா ஈஸியான்னு வந்து நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகும்.
ஓஹோ
இப்போது கடலெண்ணெய், இந்த நல்லெண்ணெய் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து ஃபேட்டை இன்க்ரீஸ் பண்ணாது.
ஓஹோ
நம்மளோட பாடி டெம்பரேச்சருக்கு கோகனட் ஆயில் வந்து அதுவே டைல்யூட் ஆகிடும், சீக்கிரமாக சேச்சுரேட் ஆகிடும்.
ஓஹோ. ஃபைன். காஸ்மெட்டிக் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விஷயங்களும் அனலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ரெண்டாவது இந்த ரெசிபிக்கு இது ரொம்ப நல்லா சூட் ஆகும்.
ஓஹோ, ஃபைன்.
போலாமா?
ஓகே, தாராளமாக நமக்கு கடாயும் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரு 4 ஸ்பூன்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
அதே மாதிரி இதுக்கு நம்ம மஸ்டர்ட்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் சீரகம் மட்டும்தான்
ம். ஓஹோ. உப்புமாக்கு மஸ்டர்ட் ரொம்ப முக்கியமாக தேவையில்லை மேம்?
முக்கியம்.
ஏன்னா அந்த படப்பட.
அதே மாதிரி கடலை பருப்பு, உளுந்தம்பருப்பு அதெல்லாம் கூட போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து இதுவே வந்து நம்மளுக்கு ஒரு க்ரன்ச்சினஸ் கொடுக்கும்.
ஆ.
இந்த பாசிப்பயிரே வந்து நம்மளுக்கு க்ரன்ச்சினஸ் கொடுக்கும்.
ம்
அதனால ஆடட் டு தஸ் அந்த சன்னா தால், உருதால்லாம் தேவை கிடையாது.
ம். ஓஹோ ஓ.
அதே மாதிரி மஸ்டர்டும் தேவை கிடையாது. சீரகம்ன்றதே நம்மளுக்கு டைஜஷன். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஹெல்த் கான்ஷியஸான ஒரு உப்புமா.
ம்
உப்பான்னாலே நிறைய பேருக்கு பிடிக்காத விஷயமா இருக்கும்.
ம் ம் ம்.
ஸோ இந்த உப்புமா வந்து ஹைலி ஃபைபர்ட் அண்ட் யார் சொல்றது, எல்லாருக்குமே உகந்த ஒரு ஃபுட்டு.
ஓகே, ஆல் ஏஜஸ் நம்ம சாப்பிட்ற மாதிரியே ஒரு விஷயம்.
சாப்பிடலாம்.
ஓகே,
எண்ணெய் காஞ்சிச்சு.
ஆமாம், காஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டை போட்டுடலாம். எடுத்தோன்னே அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம வந்து இதுக்கு கடுகு யூஸ் பண்ண போகிறது கிடையாது, ஜீரகம் தான்.
சீரகம் ஒரு 2 ஸ்பூன்.
ம்.
கடுகு
இதுக்கு நம்ம க்ரீன் சில்லி காரம் மட்டும்தான். இது கொஞ்சம் ஸ்பிட்.
ஸ்லிட் பண்ணலாமா? காரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரே மெட்டீரியல் அதுதான் அப்படிங்கிறதுனால அதை நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கணும். இப்போ அங்கே நறுக்கிற காரம் வந்து இங்கே க்ரீன் சில்லியோடது நமக்கு ஃப்ளேவர் வருது.
So green chillies,
okay, உப்புமாவோட அழகே பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு போடலைனாலும் இந்த மிளகா வெடிக்கிறதுன்னு சொல்லலாம். அதுதான் அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம்.
curry leaves,
Okay ma'am, curry லீவ்ஸையும் add on பண்ணிட்டோம்.
பெருங்காயம் வேணும்.
பெருங்காயமா? ஓகே, ஸோ இப்போ அடுத்த பெருங்காயம் தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க.
பெருங்காயம் சும்மா ஒரு பிஞ்ச் தான், இந்த ஆயிலே போட்டுடலாம்.
அதுவுமே ஒரு பிஞ்சே போதுமே மேம், அதோட வாசனை ஓஹோன்னு இருக்கும்.
கருவேப்பிலை போட்டாச்சு.
ம்
ஸோ அடுத்தது நான் வச்சுருக்கேன் ஆனியன்ஸ் போட போகிறேன்.
ம்
கேரட் வச்சுருக்கோம், கேரட் போட்டு
ஓகே மேம். ம்
இதுக்கு நம்ம பீன்ஸ் அந்த மாதிரிலாம் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
பீஸ் பீன்ஸ் அந்த மாதிரிலாம் கூட ஒரு கிச்சடி மாதிரி டேஸ்ட் வரணும்னா இஞ்சி பூண்டு போட்டுட்டு அந்த பீஸு பீன்ஸு அது மட்டும் போட்டுட்டிங்கன்னா கிச்சடி மாதிரி ஆகிடும்.
ஆ ஓஹோ,
உப்புமான்றதுக்கு பதில் கிச்சடின்னு பேர் வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ பசங்கன்னா பார்த்தீங்கன்னா எது இருக்குதோ இல்லையோ பட்டலவங்க வாசனை இருக்கணும், பிரியாணி வாசனை இருக்கணும்.
ஆ
ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு ஒரு பட்டலவங்க போட்டால் கிச்சடி ஆக்கிடும்.
கிச்சடி ஓகே ஃபைன், போட்டுடலாமா?
ஸோ அதை சாப்பிட்ருவாங்க. ஸ்ப்ரவுட்டடும் போட்டுடலாம்.
ஓகே.
இதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன்.
ம் இதில் இப்போ நமக்கு வந்து இந்த ஸ்ப்ரவுட் அண்ட் நமக்கு வந்து இந்த விஷயம் என்ன தெரியுமா, நம்மளோட கார்ன் பஃப், இது ரெண்டுத்துக்கும் தான் அளவு நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு கொஞ்சம் கூடவோ கம்மியாக போட்டுக்கலாம்.
ம்
ஸோ எவ்வளோ ஸ்ப்ரவுட் எடுத்துக்கிறோம், எவ்வளோ
இது இந்த பவுலுக்கு ஏற்ற மாதிரி இது ரெண்டுமே நான் ஈக்குவலாக எடுத்திருக்கேன்.
எடுத்துருக்கீங்க? Okay
Equal amount of puff and equal amount of இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் நல்லாவே திருப்தியாக சாப்பிடலாம்.
ஓ ஆஹா.
ரெண்டாவது இது நீங்கள் கடிச்சு சாப்பிடும்போது மோர் ஃபைபர் கண்டென்ட் இதில்.
ம்
அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த பவுல் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே இதில் கிடைச்சிடும்.
ம் ம் ம்
ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸு, அப்புறம் இம்யூனிட்டி கன்சல்டன்ஸ் எல்லாமே இதில் கிடைக்குது உங்களுக்கு.
ம் ம்
அதனால வந்து ஒரு கப் எடுத்தாலே போதுமான அளவு ஒரு ஃபேமிலிக்கு போதும். இப்போ இது நான் வந்து பண்ணுறது என்னோட ஃபேமிலிக்கு ஏற்ற அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் Okay fine.
இப்போ இதுக்கு தண்ணி கொட்டிடலாம்.
ம்
இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ன சொல்கிறது, ஐசைட் தான்.
ஆ
இது முழுகிற அளவுக்கு ஒரு அளவுக்கு இருந்தால் போதும்.
ஓகே.
ஏன்னா வந்து ஸ்ப்ரவுட் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது.
ம்
ஒரு க்ரன்ச்சி டேஸ்ட் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அது.
ம் ம்
அதனால் கொஞ்சம் அளவுக்கு தண்ணி போட்டிருக்கேன். மற்றது எல்லாமே இப்போ கேரட்லாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையாகவே சாப்பிட்றோம்.
ம்
ஸோ இதில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ஓகே. அதே மாதிரி உப்புமாவை பொறுத்த வரைக்கும் சில பேர் குழஞ்சி போய் சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் உதிரி உதிரியாக சாப்பிடுவாங்க. அதுவும் அவங்கவுங்க இஷ்டம் தான் தண்ணி ஆட் பண்ணுறது.
இப்போ நம்ம இதை ட்ரைன் பண்ணி இதை மூடி வச்சிடலாம்.
Okay fine.
இதை வந்து ட்ரைன் பண்ணிக்கணும்.
ம் ஓகே மேம். சிங்கில் பண்ணிடலாமா?
இதோ இது.
நான் சிங்கில் பிடிச்சிக்கிறேன். யா பரவாயில்ல மேம்.
இப்போ இது இன்னும் கொஞ்சம் மலரும் நல்லாவே.
ஓஹோ.
இது இப்போ வேகணும்
ஸோ இப்போ அந்த டைம் நமக்கு இருக்கு.
இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ நமக்கு கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. கொதி வந்ததுக்கப்புறம் இது ஒரு ஃபேட் ஃப்ரீ உப்புமான்னு தாராளமாக அவங்களே சொல்லிட்டாங்க.
கொஞ்சம் கண்டிப்பாக
ஸோ யார் டயட் இருக்கீங்களோ என்ன பண்ணுறீங்களோ எல்லாருமே இதை சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மோர் ஃபைபர் அதுதான் முதல்ல முக்கியம்.
ஆ ஓகே. ஆமாம். ஸோ இப்போ நமக்கு நம்ம ஓப்பன் பண்ணலாமா லிட்டு?
பார்க்கலாம் எப்படி இருக்குது தண்ணி. பண்ணி பார்க்கலாம் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் நேரம்.
ம்
இப்போ தண்ணி ஓரளவுக்கு ட்ரைன் ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் சேர்ந்து குக்கார் சேர்ந்து வர்றது கரெக்டாக இருக்கும்.
ம் ஓகே.
நான் இதை போட்டுற போகிறேன்.
ம் ஆட் பண்ணலாம் மேம். இது திடீர்னு பார்க்குறதுக்கு அந்த வாழைப்பூவில் கொஞ்சம் அதெல்லாம் எடுத்து கட் பண்ணால் வாழைப்பூ இப்படி தான் இருக்கும், அது மாதிரியே இருக்குது.
வாழைப்பூ. இது இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும்.
ஓகே.
ஒன்றா சேர்ந்து வரணும்.
அந்த பக்கம் தான் இருக்குது லிட்டு, முடியல மேம். ஸோ கார்ன் காஃபியும் போட்டு அதையுமே வந்து கொஞ்சம் கெட்டியாகணும்னு நம்ம விட்டுருந்தோம். இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணி முதல்ல பார்க்கலாம். உதுரு உதுரா வந்திருக்கு. உசிலி அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுவும் இந்த ஒரு கன்சிஸ்டன்சி தான்.
கன்சிஸ்டன்சியில் இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம பொடி மாஸ், முட்டை பொடி மாஸ் இந்த கன்சிஸ்டன்சி தான்.
இப்போது லாஸ்ட்டாக ஒரு 2 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்.
ஆஹா ஆ ஓ ஃபைன்.
லெமன் ஜூஸு, அப்புறம் கொத்தமல்லி.
சிம் பண்ணலாமா மேம்? அப்படியே இருக்கட்டுமா?
இல்லை அப்படியே இருக்கட்டும்.
லைட்டாக அந்த ஒரு புளிப்புக்காக, ஏன்னா எந்த விதமான அவுள் சேர்த்தாலும் கொஞ்சம் இந்த லெமன் சேர்ப்போம்.
Just garnishing.
கொத்தமல்லியும் போட்டாச்சு.
முடிஞ்சிச்சு.
ஓகேவா?
ஆஃப் பண்ணிடுவேன்.
பண்ணிடலாமா? எஸ், ஃபைன். எடுத்துடலாமா மேம்?
ஆ.
ஃபைன். இதில் வந்து இது அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அதுக்கப்புறம் டேஸ்ட்டாக இருக்குது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா உதுரு உதுரா ரொம்ப அழகாக இருக்குது. அது முதல்ல நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா நம்ம நினச்சா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதத்தை கூட பாருங்களேன், என்னைக்கு நீங்கள் ரொம்ப கொஞ்சம் ட்ரையாக வேணும் ரைஸு, வெரைட்டி ரைஸ் பண்ணணும்னு அன்னைக்கு தான் குழஞ்சி போகும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சியை கரெக்டாக எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை நீங்கள் ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்கீங்க மேம்.
Thank you.
கரெக்டாக அந்த வாட்டர் எவ்வளோ தேவையோ அவ்வளோ விட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக அதை பண்ணியிருக்கீங்க. அண்ட் இந்த உப்புமா பொறுத்த வரைக்கும் இதுதான் கன்சிஸ்டன்சி இல்லையா?
ஆமாம்.
Fine, okay. So இதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடனே நம்ம ரீகேப் போயே ஆகணும். ஏன்னா உப்புமாவையும் ஆறி போனதுக்கப்புறம் சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால நான் சூடாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ சட்டுன்னு ரீகேப் போயிடலாம். ஸோ எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒரு கடாயில் நம்ம குக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த கார்ன் பஃப் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு சோக் பண்ணி வச்சோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டோம்.
தேங்காய் எண்ணெய், சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட், கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு போட்டு வதக்கிட்டு அந்த நம்ம பாசிப்பயிறு முளைக்கட்டி வச்ச பாசிப்பயிரும் போட்டுட்டோம்.
ம் ம் ம்
போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோம். அது வெந்து வரத்துக்குள்ளே இதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் ஊற வச்சு கொஞ்சம் உதிரியாக வந்ததுக்கப்புறம் இதில் போட்டு அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கிற தண்ணியில் மட்டும் அந்த அவலை போட்டுட்டு மூடி வச்சிட்டோம். கடைசியாக லெமன் ஜூஸும் கொத்தமல்லியும் போட்டு கார்னிஷ் பண்ணி இறக்கிட்டோம். அவ்வளோதான்.
ஃபைன். இப்படி பண்ணீங்க அப்படின்னா இது சொல்கிறது ஈஸி. அண்ட் நாங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் டைமிங்கெல்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிறதுனால ரீகேப்பில் நம்ம இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டை மட்டும்தான் எடுத்துக்க முடியும். ஒரு வேளை மறந்துருந்தா. மற்றபடி ரீகேப் வேறு எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்சு டைமிங் மற்ற விஷயத்துக்கெல்லாம் ரீகேப் ஹெல்ப் பண்ணாது. அதனால் நீங்கள் ஃபுல் எபிசோடை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இதே மாதிரி செஞ்சீங்கன்னா இதே மாதிரி உங்கள் வீட்டு டைனிங் டேபிளையும் வச்சு நீங்கள் டேஸ்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போது நம்ம வந்து அவல் அண்ட் நமக்கு வந்து பச்சை பயிறு எல்லாமே சேர்ந்துருக்கு, சாப்பிட்லாம். ஆனால் பயங்கர சூடாக இருக்குது.